Nandiyambakkam மக்கள் அவதி. மழை நீருடன் கழிவுநீர் கலந்ததால் வீடுகளுக்குள் புகுந்த வெள்ளம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே நந்தியம்பாக்கம் பகுதியில் மழைநீருடன் கழிவுநீர் கலந்ததால் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கொங்கி அம்மன் நகர் பகுதியில் துர்நாற்றம் வீசுவதால் மக்கள் அவதியடைகின்றனர். அத்தியாவசிய பொருட்களுக்காக கூட வெளியில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டும் இதே பிரச்சினை ஏற்பட்டதாக கூறும் மக்கள் மழைக்காலத்திற்கு முன்பே வடிகால் கால்வாய்களை தூர்வார மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். செய்தியாளர் ராஜா.
நான் பார்த்துறேன் நான் பார்த்து
மீஞ்சூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட நந்தியம்பாக்கம் பஞ்சாயத்தில் கொங்கியம்மன் நகர் இது. நான் கடந்த இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே எங்கள் அப்பா வீடு கட்டின்னு வந்தேன். நான் கடந்த இருபத்தி அஞ்சு வருஷமாக இங்கே தான் இருக்கிறேன். பிறந்து வளர்ந்தது இங்கே தான். பிறக்கும் போது இருந்த தண்ணியோட இப்போ அதிகமாக இருக்குது. பல முறை அதிகாரிங்க கிட்ட சொல்லியும் இந்த ஊர் தலைவர் எத்தனை பேர் மாறினாலும் சரி, வார்டு மெம்பர் எல்லாருமே கவுன்சிலர் உட்பட்ட எம்எல்ஏ வரையும் மாறினாங்க. ஆனால் ஓட்டு கேட்கறதுக்கு கரெக்டாக வந்துடுறாங்க. ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் அந்த தண்ணியில் கூட வந்து ஓட்டு கேட்குறாங்க. தவிர இந்த தண்ணி வெளியே போகிறதுக்கே நிரந்தரமாக ஒரு வழி பண்ணி கொடுக்கல யாருமே. நாங்கள் பல முறை கோரிக்கை வச்சு யாருமே எதுவுமே செய்யலை. எம்எல்ஏ வருவார் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, எம்பி வரமாட்டார். போன வருஷம் வந்தார், அது மெயின் ரோடோட போயிட்டாரு. எம்எல்ஏ இந்த வாட்டி வந்தார், மழை தண்ணி பார்க்குறேன்னு மெயின் ரோடோட போயிட்டாரு. ஆனால் உள்ளே வந்து ஜனங்க எப்படி இருக்காங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நந்தியம்பாக்கம் மெயின் ரோடு ஏறினாங்கன்னா பட்டமந்திரில இருந்தால் அப்படியே மீஞ்சூர் ரோடையாக வெளியே போயிடுவாங்க. யார் இருந்தாலும் எந்த அதிகாரி இருந்தாலும். ஏஇ ஏஇக்கு ஃபோன் அடித்தா மீஞ்சூரில் பிடிஓ ஆஃபீஸில் தோ வரம்பா ஃபோன் அடிப்பாங்க. இங்கே செக்ரட்டரி கிட்ட போவோம், அதோட அவள் தான் முடிச்சுப்பாங்க. யாருமே வந்து களத்தில் நின்று வேலை பார்க்க மாட்டாங்க.
இந்த தண்ணி எதனால் நிற்கிது? என்ன இந்த தண்ணி நிற்கிறதுனால என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இந்த தண்ணி நிற்கிறதுனால வீட்டுக்குள்ளே பாம்பு வருது. பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலில் அந்த சொறி சொரிப்பாயிடுச்சு, அலர்ஜி ஆகுது, ஸ்கின் அலர்ஜி ஆகுது. இருந்தாலும் நாங்கள் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட இது பண்ணோம், டெங்கு எல்லாம் பரவுதுன்னு சொல்லிட்டு அவங்களும் எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. டெங்கு எதனா பரவிச்சுன்னா வந்து கொசு மருந்து அடிச்சுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அவங்க கடமை அவங்க செஞ்சிருவாங்க. மீஞ்சூர் தண்ணி வந்து ஃபுல்லாக சேக்கடை தண்ணி எல்லாமே கலந்துட்டு அந்த ரயில்வே கால்வாய் வழியாக வந்து ஃபுல்லாக இங்கே கொங்கியம்மன் நகரில் கலருது. இந்த கொங்கியம்மன் நகர் விட்டு தண்ணி வெளியே போக முடியல.
அது கால்வாய்கள் முறையாக இருக்கா?
கால்வாய் எந்த கால்வாயே இல்லை இங்கே. அந்த ரயில்வே வந்து சைடில் ட்ராக் போகிறதுக்கு விட்ட இடம் தான் வந்து கால்வாயான்னு எல்லாம் சொல்லின்னு இருக்காங்க. ஆனால் அது ரயில்வேயோட கால்வாயே கிடையாது. முதல்ல
இப்போ என்ன பண்ணணும் இந்த தண்ணி போகிறதுக்கு?
எங்களுக்கு நிரந்தரமாக ஒரு வழி பண்ணோம். ஒவ்வொரு வாட்டி ஓட்டுக்கு மட்டும் வராமல் அது நிரந்தரமாக ஒரு வழி பண்ணாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு கால்வாயை போட்டு கொடுக்கணும். அது எங்களோட ரொம்ப நாள் கோரிக்கை. நாங்கள் அது சம்மந்தமாக கலெக்டர்கிட்ட, பிடிஓ ஆஃபீஸில், எம்பி கிட்ட எல்லாக்கிட்ட மனு கூட கொடுத்துருக்கோம். ஆனால் அதை பற்றி அந்த ஆக்ஷன் இதுவரையும் எடுக்கலை.
நந்தியம்பாக்கம் கொங்கையம்மன் நகரில் நேற்று ஒரே ஒரு நாள் தான் மழை பெஞ்சிச்சு. வீட்டு உள்ளெல்லாம் தண்ணி வந்துடுச்சுங்க. டாய்லெட்டில் கூட போக முடியாது, ஃபுல்லாகிடுச்சு. ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள். கடைங்களுக்கு போக முடியல. சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றதுக்கு கூட நாங்கள் வெளியே போய் எதுவும் வாங்க கூட முடியல. அந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம். ஒரு பாம்பு கும்பமாக இருக்குது, தண்ணியில் போக முடியல, கஷ்டமாக இருக்குது. வீட்டுக்குள்ளே பூச்சிலாம் வருது சார்.
இது வருடா வருடம் இதே போல் இருக்கா?
வருஷம் வருஷம் நாங்கள் இந்த கொங்கையம்மன் நகரில் இவ்வளோ கஷ்டப்படுறோம். நீங்கள் தான் ஏதாவது ஒரு எங்களுக்கு நன்மை செய்யணும்.
இவங்க சொன்ன மாதிரி முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா அந்த இடம் இப்படித்தான். ஒரு அரசு நிர்வாகத்துடைய கவனமே வரமாட்டேங்குது. நாங்கள் பல முறை புகார் கொடுத்தோம். முதலமைச்சரை இங்கே கொடுத்துருக்கோம், பிடிஓ ஆஃபீஸ் கொடுத்துருக்கோம், கலெக்டர் கொடுத்துருக்கோம், மந்திரி கொடுத்துருக்கோம், லோக்கல் எம்எல்ஏ கொடுத்துருக்கோம், எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம். ஆனால் எங்களுக்கு பொதுவான ப்ராப்ளத்துக்கு ரூட் காசு பார்த்தீங்கன்னா மீஞ்சூர்லேருந்து உள்ள சாக்கடை தண்ணி மழை நேரத்தில் ஃபுல்லாக இங்கே வந்து சேருது. அந்த தண்ணிக்கு வடிகால் அமைச்சு இங்கே வரவிடாமல் தடுத்தாலே இந்த ப்ராப்ளம் நின்றுடும். இங்கே உள்ள மழை தண்ணி வந்து அது எல்லா இடத்துல உள்ள பொதுவானது தான். மேலேருந்து மீஞ்சூருடைய வடிகால் சாக்கடை தண்ணி ஃபுல்லாக அங்கே சரியான வடிகால் இல்லாதனாலையும் எங்களுக்கும் இல்லாதனாலையும் இந்த சிரமத்துக்கு நாங்கள் ஆளாகிறோம். இது பல முறை பல அதிகார அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியும் அரசாங்கத்துக்கு கெட்ட பேருக்காகவோ இல்லை இவங்களுடைய முடியாமல் இயலாமல் என்னாலேயோ இந்த வசதி அவங்களால செய்து தரப்படாமல் இருக்குது. இது உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரோம். நீங்களாவது எங்களுக்கு நல்லது நடக்கும் மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.